Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளுடைய ஆவணங்களில் மிகவும் முக்கியமான ஆவணமாக ration card இருக்குது. இந்த ration card பத்திரமா பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை இந்த ration card தொலைந்து போனால் என்ன செய்யணும்? இந்த தொலைந்து போன ரேஷன் கார்டை எங்கே பெறணும்? உடனடியாக ரேஷன் கடைகள் மூலமாக பொருட்கள் வாங்க முடியுமா? ஸோ இதுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாமா? எப்படி பெறுவது என்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான சூப்பரான ஒரு அறிவிப்பை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் கோடிக்கணக்கான ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் நேரடியாகவே பலன் பெற்று வருகின்றார்கள். இதை தவிர பொங்கல் பரிசு, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட நிதியுதவிகளும் அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் ration card மூலமாகவே வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டுகளை முகவரி சான்றாக நாம் பயன்படுத்தலாம். அதே போல் வங்கி தொடர்பான வேலை மற்றும் சமையல் எரிவாயு இணைப்பு பெற விரும்பினாலும் ரேஷன் கார்டுகளையே பயன்படுத்த வேண்டியிருக்குது. இந்த அளவுக்கு ரேஷன் கார்டுகளில் முக்கியத்துவம் வாய்ந்த ரேஷன் கார்டுகளை நாம் பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுடைய ரேஷன் கார்டுகள் தொலைந்துவிட்டால் நீங்கள் அரசு அலுவலகத்தில் நேரடியாக சென்று விண்ணப்பித்து பெறும் நிலை இருந்து வந்தது. ஆனால் இப்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளலாம் என்ற வசதியை தமிழக அரசு ஒரு உத்தரவாக பிறப்பித்துள்ளது. அதாவது உணவுத்துறை ஏற்படுத்தியுள்ள இந்த வாய்ப்பை ரேஷன் அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக ரேஷன் அட்டையை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அறிவிப்பை தமிழக உணவு பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் இந்த தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக உங்களுடைய ration card தொலைந்து போனால் நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா, tnpds என்ற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போயிட்டு ration card பதிவு செஞ்ச ஒரு மொபைல் நம்பரையும் கூடவே கேப்சா கோட் இருக்கும். அந்த கோடையும் என்டர் பண்ணி நீங்கள் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளிடும்போது உங்களுக்கான வெப்சைட் லாகின் ஆகிடும். ஸோ லாகின் ஆன அப்புறம் அதில் போயிட்டு உங்களுடைய தரவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ அதில் உங்களுடைய ration card தொலைந்து போனாலோ அல்லது திருடு போனாலோ அல்லது டேமேஜ் ஆனாலோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியலனாக்கா அதுக்காக நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டூப்ளிகேட்டான ஒரு ரேஷன் கார்டை வந்து ரேஷன் கடைகள் மூலமாகவோ அல்லது தா தாலுக்கா அலுவலகங்களில் உணவு வட்ட வழங்கல் அலுவலர் மூலமாக நீங்கள் வந்து இந்த ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். சரி, உடனடியாக அந்த ரேஷன் கார்டை நீங்கள் பெறணும்னாக்கா நீங்கள் ஆன்லைன் மூலமாக ரேஷன் கார்டை டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய கார்டு தொலைந்து போனாக்கா நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ கார்டு தொலைந்து போனதால் உங்களுக்கு வந்து பொருட்கள் வழங்கப்படாதா ரேஷன் கார்டில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படும். ஸோ உங்களுக்கு கார்டு சார்பாக அந்த ration card டவுன்லோட் செய்து அதை நீங்கள் காண்பித்து பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கான ஒரு வீடியோவும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைன்றவங்க அதை பார்த்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு அதை ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்கள் ரேஷன் கடைகள் மூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு டூப்ளிகேட் ration card வேணும்னா கூட நீங்கள் வந்து அதிலே அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த வசதி பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் ration card தொலைந்து போனவர்களுக்கு ஒரு சூப்பரான வசதி தமிழக அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ration card தொலைந்து போனாலோ அல்லது டேமேஜ் ஆகியிருந்தாலோ உங்களுக்கு புதுசாக ஒரு ration card வேணும்னாக்கா நீங்கள் டூப்ளிகேட் ரேஷன் கார்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ முடிவிலும் அந்த வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும். தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. அதே போலவே உங்களுடைய ration card ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஸோ எப்படி டவுன்லோட் செய்யணுன்ற டீட்டெயிலும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழேயும் இந்த வீடியோ முடிவிலும் வரும். தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதரை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.